இன்றைய தினம் இந்த சிபிஎஸ்இ ஓப்பன் புக் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியே வந்திருக்குது. இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
இப்போ இந்த ஓப்பன் புக் எக்ஸாம் அப்படின்றது வந்து நமக்கு வேணால் புதியதாக இருக்கலாம், ஆனால் வெளிநாடுகளில் இது வந்து ரொம்ப பிரபலமான ஒன்று. இதை நம்ம பார்த்த உடனே என்ன தோணும் அப்படின்னா வந்து ஈஸியாக காப்பி அடிக்கிறது, புக்கை பார்த்து எழுதிட்டு போகலாம் அப்படின்றது வந்து மாணவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மற்றவர்களுக்கும் அதை தான் தோணும், இது என்னது புக்கை வச்சுட்டு எக்ஸாம் எழுதுற மாதிரி. ஆனால் இதுவே டஃப்பு. ஏன்னா எந்த புக்கில் நம்ம ரெஃபரன்ஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி தான் படிக்க போகிறோம். ஸோ இது எங்கே உதவியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் நன்காக படிச்சிருந்தா மட்டும்தான் வந்து எந்த கேள்விக்கான பதில் எங்கே இருக்குது, இதுக்கான ரெஃபரன்ஸ் நோட் நம்ம என்ன எழுதியிருக்கோம், இல்லை எந்த புத்தகத்தில் நம்ம இதை பார்த்து எழுத முடியும். ஸோ முதல்ல இந்த ஓப்பன் புக் எக்ஸாமினேஷன் அப்படின்றது வந்து ஈஸியானது கிடையாது, நம்ம நினைக்கிற அளவுக்கு ஈஸியானது கிடையாது. சிபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்போ கம்பிட்டன்சி பேஸ்ட் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை மூ அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இதை வந்து பைலட் பண்ணி பார்க்கணும் அப்படின்றது நினைக்கிறாங்க. அதனால மட்டும்தான் இந்த முறையை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பள்ளி அளவில் வந்து அதுவும் வந்து ஒரு பொது தேர்வுக்கு பொருந்துமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அதுவும் இந்தியா போன்ற ஒரு நாட்டில் வந்து இது செல்லுமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான்.
ஃபைனல் எக்ஸாமினேஷனில் இந்த ஓபி அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்துகிறாங்களா இல்லை மற்ற எக்ஸாம்ஸ்க்கு பயன்படுத்துகிறாங்களா மேடம்?
மேலை நாடுகளில் ஓபின்றது வந்து சகஜம். அவங்களுக்கு வந்து நம்மள மாதிரி இந்த ஃபைனல் போர்டு எக்ஸாமினேஷன்றது கிடையாது. ஸ்கூல் அண்ட் எக்ஸாமினேஷன்றது உண்டு, கே கேம்பிரிட்ஜ்லேயுமே உண்டு, I G C S E level class grade nine லெவலில் உண்டு. ஆனால் அங்கேயுமே ஓ ஓபிஇ கிடையாது. இங்கே இந்த பயிற்சியை பரீட்சார்த்த முறையில் எதற்கு கொண்டு வந்திருக்காங்கன்றது வந்து இது வரைக்கும் புரியல. ஆனால் இப்போ பண்ண போகிறது அவங்க வெறும் பைலட் தான் பண்ண போறேன்றாங்க, அதுவும் நவம்பர் மாதம்தான். ஆனால் இங்கே என்ன ஒரு பெரிய கேள்வினா, இந்த வருடத்து கடைசியில் வந்து நவம்பர்லேயே வந்து அதாவது இரு இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுலேயே வந்து பப்ளிக் எக்ஸாமே வருஷத்துக்கு ரெண்டு முறை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அதுக்கான தெளிவே நமக்கு இன்னுமே வரல. ஏன்னா ரெண்டு முறை வைக்கிறோம் அப்படின்னா வந்து நவம்பரில் இப்போ அதுவுமே வந்து சில ஸ்கூலுக்கு பைலட் பண்ண போகிறோம். அப்போ மீதி பேர் வந்து இந்த ஓபி எழுதாமல் ரெகுலர் எக்ஸாம் எழுதுவாங்களா? அதுக்கான பதில் இல்லை. இந்த ஓபியை பொறுத்த வரைக்கும் வந்து இதை இப்போ உடனே பைலட் பண்ணோம் அப்படின்றது வந்து அது வந்து ஒரு சரியான முறை அல்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரீகேஜிலேருந்து அந்த குழந்தை வந்து நம்ம ஸ்கூல் நம்ம ஊர்களில் படிக்கும்பொழுது இந்தியாவை பொறுத்து மட்டும் அதுக்கு ஒரு அசஸ்மெண்ட் வச்சுட்டு இருக்கோம். அப்போ ஓபிஏ பண்ணலை. ஸோ பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர்னு கொண்டு போய் அதுவும் ஒரு சில ஸ்கூல்களில் வந்து அந்த நைன்த் லெவன்த்து நைன்த் அண்ட் லெவன்த்துன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தால் கூட அந்த காம்பிடன்ஸ் பேஸ்ட் எக்ஸாமுக்கு அந்த நேரத்தில் வைக்கிறதுன்றது சரியாக இருக்குமான்றது தெரியல. சி ஒரு பைலட்டுன்றது அவங்க ஒரு வருடத்தில் அவங்க அந்த அந்த தேர்வு முறையை பழகியிருக்கணும், அந்த புத்தகத்தை பார்த்து அவங்களுக்கு எழுதுறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்கணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட்டுமே நல்லா இருக்கும். திடீர்னு ஒரே ஒரு எக்ஸாமுக்கு மட்டும் நம்ம வந்து அந்த ஓபிஇ வச்சுட்டு அதுவும் குறிப்பிட்ட ஸ்கூல்ஸ்களில் மட்டும் நடத்திட்டு, அஃப்கோர்ஸ் ரேண்டம் அப்படி தான் பண்ணுவோம். பட் ஆனால் எந்த இடத்துல பண்ணுறோம், சிட்டியில் பண்ணுறோமா, நகர்ப்புற இது கிராமத்தில் பண்ணுறோமா, இல்லை வந்து ட்ரைபல் ஏரியாஸில் பண்ணுறோமா அப்படின்றது இருக்குது. ஏன்னா சிபிஎஸ்சி வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ இதற்கான வந்து அந்த ரிசல்ட் வந்து அந்த அவுட்கம் வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்றது இன்னுமே கேள்விக்குறியாக இருக்குது.
பல பாடத்திட்டங்கள் ஒன்றா கலந்துருக்கக்கூடிய இந்த நாட்டில் சிபிஎஸ்சிக்கு மட்டும் இந்த முறை அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றது சரியாக இருக்குமா? இது மற்ற பாடத்திட்டங்கள், மாநில பாடத்திட்டங்களை படிக்கக்கூடிய மாணவர்களை பாதிக்குமா மேடம்?
இது ரொம்ப மிகச்சிறந்த கேள்வி. ஏன்னா நம்ம மாநிலத்தை, நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும், நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பல்வேறு விதமான கல்வி கொள்கைகள், ஏன்னா மாநிலத்துக்கு மாநில மாநில கல்விக் கொள்கைன்னு ஒன்று இருக்குது, பொது கல்விக் கொள்கைன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி Indian Council for Secondary Education I C S E இருக்குது. இப்போ வந்து வெளிநாடுகளான கேம்பிரிட்ஜு, எடெக்சல், அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கான ஐபி கரிக்குலமும் இருக்குது. ஸோ இப்போ நம்ம மெஷர் பண்ணும்பொழுது எந்த எப் எந்த தகுதியை வச்சு மெஷர் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ சமச்சீர்னு வரும்பொழுதே நம்ம அதை தான் எதிர்பார்த்தோம். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி முதல் ஒரே மாதிரியான ஒரு கல்வி அப்படின்றது தான் நம்ம வந்து தமிழகம் முன்னோடியாக இருந்து கொண்டு வந்தது. ஆனால் அதை வந்து நம்ம டிஃபீட் பண்ணுற அளவுக்கு இப்போ வெறும் ஒரு பகுதியினர் மட்டும் இதை படிக்கிற மாதிரி நம்ம கொண்டு வரும்பொழுது அவர்களுக்கான சலுகை கொடுக்கும்பொழுது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமும் வரவேற்கத்தக்கக்கூடியது. ஆனால் இதனால் மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது. அதாவது வந்து நான் இந்த கல்விக் கொள்கையில் படித்ததால், கல்வி திட்டத்தில் படித்ததால் எனக்கு இதற்கான அங்கீகாரம் கிடைக்காமல் போகும்பொழுது அது வந்து கண்டிப்பாக பொது நலத்தில் பார்க்கும்பொழுது இதெல்லாம் வந்து பெரிய கேள்விகள் நமக்கு முன்னாடி நிற்குது.
சிபிஎஸ்சி சொல்கிறதுமே முதல் கட்டமாக சோதனை அடிப்படையில் இந்த மேக்ஸ் சயின்ஸ்னு சொல்லி மிக முக்கியமான சப்ஜெக்டை முன்வைக்கிறாங்க. இது ப்ரொஃபஷனல் கோர்சஸில் வந்து ரொம்ப முக்கியமாக மதிப்பெண் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பாடமாக இருக்குது. இந்த பாடத்தை வரும்பொழுது அவர்கள் ஃபைனல் மற்ற மா வகுப்பு மாணவர்கள், மற்ற மாநிலத்துடைய பாடத்திட்டத்தில் படித்து வரக்கூடிய மாணவர்களுடைய வெளியில் போய் ஒரு ஹையர் எஜுகேஷன் போகும்போது அவங்க என்ன மாதிரி சிக்கலை சந்திப்பாங்க, மற்றவங்களுக்கும் இவங்களுக்குமான அந்த மதிப்பெண் வித்தியாசம் அப்படின்றது ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வாக இருக்க ஒரு பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா மேடம்?
இப்போ இந்த O B E based examination, open book based examination as well as வந்து ரெகுலர் போர்டு எக்ஸாமினேஷன்ஸ்னு வரும்பொழுது கண்டிப்பாக அந்த டிஃப்ரென்சஸ் வந்து ஹையாக தான் இருக்கும். ஏன்னா O B E can be positive, can also be negative. ஏன்னா அது அந்த நேரத்தில் எனக்கு அதை ரெஃபர் பண்ணி எழுத தெரியலை அப்படின்னா வந்து எனக்கு, ஏன்னா மாணவர்கள் அவங்க வந்து வளர் இளம் பருவத்தினர். ஓகே, ஓபிஇ முதல்ல இருந்தது வெளிநாட்டிலே பார்த்தோன்னா வந்து காலேஜஸில் தான் இருந்தது. அதுக்கப்புறமா அவங்க கிளாஸ் ரூமில் தான் பண்ணாங்களே தவிர ஃபைனல் எக்ஸாம் டெஸ்டிங்க்கு யாரும் யூஸ் பண்ணலை. அங்கே வந்து டெக்ஸ்ட் புக்குன்ற கான்செப்டே கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணுறது ரெஃபரன்ஸ் புக். ஆனால் இங்கே நம்ம டெக்ஸ்ட் புக்குன்னு வச்சிருக்கோம், நோட்ஸுன்னு சொல்கிறோம், ஸ்டடி மெட்டீரியல்னு சொல்கிறோம். நம்ம அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை இன்னுமே நம்ம வகுப்பறைகளில் உருவாக்கலை. ஸோ அந்த அந்த சூழ்நிலையை முதல்ல உருவாக்கிட்டு இந்த மாதிரி ஒரு வழிமுறைகளை கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து இதற்கான பலன் நமக்கு நல்லாவே கிடைக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.